திருவிழானாலே மதுரைக்காரங்க மிஞ்சிருக்க ஆளே இல்லை அப்படி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு திருவிழாவை கொண்டாடி தீர்த்துருவானுங்க. அப்படி ஒரு திருவிழாவுக்கு தான் நாம் இப்போ வந்திருக்கிறோம். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை அவனியாபுரம் பக்கத்தில் இருக்கிற வெல்லக்கள் கலுங்காடி ஸ்ரீ அய்யனார் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற இந்த திருவிழாவில் காலையிலே ஒரு 250 கிடாய்க்கு மேலே வெட்டி ஊறி ஊறின்னு உரித்து விறகடுப்பில் போட்டு சமைச்சி கறி தனியாக எலும்புச்சாறு தனியாக சும்மா தனித்தனியாக பிரித்து வச்சு ஒரு பெரிய கிடாவிருந்தே வச்சு அமக்கலப்படுத்திட்டாங்க. பந்தி காலையில் ஒரு 9 மணிக்கெல்லாம் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் நிற்காமல் நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் காலையில் ஒரு 10 மணிக்கெல்லாம் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். வரிசையில் நின்று இடத்த பிடிச்சி உக்காந்தா தலவாழை இலையை போட்டு இலை நிறைய சோறை போட்டு அதில் சும்மா ஒரு கரண்டி கறியை கறிக்குழம்பை ஊற்றி அடித்தா சும்மா கும்முன்னு இருந்துச்சு. இவ்வளோ பேருக்கு சமைக்கிறாங்களே கறி எப்படின்னு பார்த்தா நல்லா நைஸாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த கிடா விருந்தில் யார் வேணாலும் போய் சாப்பிட்லாம். அதனாலேயே சுற்றுப்பட்டி கிராமத்துலேருந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் வந்து இந்த கிடா விருந்தில் கலந்துக்கிட்டாங்க. வந்தவங்க எல்லாத்துக்குமே இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு சாப்பாடை பரிமாறி அன்பை பொழிஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கிடா விருந்து நடக்கிறதுனால சும்மா கூட்டம் எகிரிடிச்சு. வரிசையில் நின்று சாப்பிட்ட எல்லாருமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக இருந்து சாப்பிட்டு போனாங்க. நீங்களும் இந்த கிடா விருந்துக்கு போயிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மதுரை.